இப்போ நாம் இப்போ பேச இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா வரப்போகும் திருக்கணித சனிப்பயிற்சி அதாவது ஏப்ரல் மாதம் வர இருக்கு அந்த ஏப்ரல் மாதம் வர இருக்கக்கூடிய அந்த சனிப்பயிற்சி வந்து நமக்கு என்னவாக இருக்கும் தான் நாம் இப்போ வந்து பேச வந்திருக்கிறோம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மற்றும் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை கிட்டத்தட்ட மூணு ஆண்டுகளுக்கு இந்த மீனத்தில் சனிப்பயிற்சி சஞ்சாரம் செய்கின்றார் அதில் இரண்டு முறை ஐந்து ஐந்து மாதங்கள் வக்ரம் ஆவார் ஆக இந்த மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனிப்பயிற்சி பன்னிரெண்டு ராசிக்கும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மே ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை மீனராசியினுடைய சனிப்பெயர்ச்சி சஞ்சாரம் எந்த வகையில் நமக்கு என்னவாக இருக்கும் என்பதை முக்கியமாக கவனிக்க வேண்டும் ஏன்னா கிரகங்களிலேயே மிகவும் ஒரு வலிமை உடையது ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்றவர் அல்லவா கிங் மேக்கன்னு சொல்லுவா அதை அப்படிப்பட்ட சனீஸ்வரரை வந்து நாம் வணங்கி சனீஸ்வருடைய தாசன் யாரு முதல்ல கணபதியை நாம் வணங்க வேண்டும் அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டி நற்பொருள் குவிதல் வேண்டி நலமெல்லாம் பெருக வேண்டியன் கற்புத மூர்த்தி தெய்வம் களஞ்சியை திருக்கே சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய் இல்லை என்ற உண்மை நவக்கோள்களுக்கு அடக்கமாகி அந்த அர்ணகிரிநாதர் எழுதிய பாடல் முருகப்பெருமானுக்கு நாள் என் செய்யும் இணைதான் என்னை செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் சிவபெருமானை பற்றி நம்ம நிறைய பாடல் பாடல்களாம் அதில் முக்கியமான பாடல் உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் சேக்கிலார் பாடியது உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் இளவிலாவிய நீர்மளி வேணியன் அலையில் ஜோதி அம்பலத்தாளவன் மலசெலம்புடி வாழ்த்தி வணங்குவோம் இந்த பாடல் மிகவும் சிறப்புடைய ஒரு பாடல் இதில் எழுபத்தி ரெண்டு அச்சரங்கள் வார்த்தைகள் இருக்கின்றன இதை சேக்கிலாரே பாடியதால் சேக்கிலாருடைய அருள் இதை நடராஜனே அடியெடுத்து கொடுத்ததால் நடராஜனுடைய அருள் பஞ்சபூதங்களுடைய அச்சனமாக ஆ ஊ மா இருப்பதால் படைத்தல் காத்தல் அடித்தல் பஞ்சபூதத்தினுடைய அருளாசிகள் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒன்பது தொகை அடியார்கள் இப்படி எல்லோருடைய அருளையும் பெறக்கூடிய துதியாக இந்த படம் இருக்கின்றன அதற்கப்பறம் மாசில் வீணையும் மாலை மதியமும் ஈசு தென்றல் வீங்கிற வீணையும் மூசு வண்டரை பொய்கையை போன்றதை ஈசை எந்த ஏழை நிலையை சொல்வது யாரு அப்பர் என்ற நாவுக்கரசர் அதுக்கப்புறம் திருநாவுக்கரசர் காதலாகி கசிந்து கண்ணீர் மழ்கி ஓதுவர் தம்மை நன்னறி உயிப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாம நமச்சிவாயம் என்று சொல்லுகின்றார் அதுக்கப்புறம் வந்து சுந்தரர் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளால் அத்தா என காலால் அல்லேன் எனலாமே என்று சுந்தர் பாடுகின்றார் மாணிக்கவாசர் எல்லாத்திற்கும் மேலே போய் நமச்சிவாயம் வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க கோகி ஆண்ட குருமனின் தான் வாழ்க அவன் அன்னிப்பான் தான் வாழ்க ஏகன் அனேகன் இறைவனடி விழ்க வேகம் கொடுத்து ஆண்ட வேந்தனடி நடி பிறப்பருக்கும் பிஞ்சகன் தன் பேய்களல் விழ்க புறத்தாருக்கு சேவன் தன் பூங்குளல் விழ்க என்று எம்பெருமான் ஈஸ்வரனை பற்றி மிகவும் சிவபுராஜத்தில் அற்புதமாக கணக்கெடுகின்றார் திருமுடல் சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்கிற தீவினை மாலும் சிவசிவ என்கிற தேவரும் ஆவர் சிவ என்கிற சிவகதிதானே அப்பனை நந்தியை ஆறாம் முதலை ஒப்பில்லா வல்லலை ஊழி முதல்வனை எப்பொரு சாயிமின் ஏத்துமின் ஏத்தினால் ஈஸ்வரில் பெறலாமே நந்தீஸ்வர் எம்பெருமா நாளோரு வணங்குவோருக்கு புந்தியில் ஞானம் சேரும் பொலிவர செல்வம் கூடும் சிந்தையில் அமைதோடும் சிறப்புற மக்கள் சேர்வர் இந்திர ஓகம் கிட்டும் இணை இல்லா வாழ்வுதான் இணையில்லா வாழ்வு ஏனென்றால் சிவனுடைய தாசன் சனீஸ்வரர் அதனால் சிவனை பற்றி நம்ம அற்புதம் சொன்னது அம்பாருடைய தாசனாகவும் அவர் இருக்கிறார் அதனால் அபிராம என்பருடைய பாடல்களை பாடுவதும் அம்பிகையினுடைய பாடல்களை நாம் செய்வதும் தளம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியாக மனம் தரும் தேவை வடிவந்தரும் எஞ்சில் வஞ்சம் இல்லை இனந்த நல்லெய் இல்லாத நண்பர் என்பவருக்கு அபிரதாமி கடை நமக்கு பல வித்தைகள் சிறப்புகள் எல்லாம் சனியினுடைய மந்தத்தன்மைகள் ஏற்படாமல் சிறப்பாக பெறுவதற்கு குரு பிரம்மா விஷ்ணு குரு தேவு குரு மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபரம் தர்ஷன குருவே நமக உலகெல்லாம் பணிகின்ற கலைமைகளே போற்றி கலைமைகளுடைய அருளும் நமக்கு வேண்டுமல்லவா அதனால் புத்தகத்தில் உரை மாதே பூவில் அமர்ந்துரை வாழ்வே வித்தக பெண் பிள்ளை நங்காய் வேத பொருளுக்கு இறைவி முக்தியின் குடையுடையாலே மூவுலகம் தொடும் தேவி செப்புக முத்தனையுடைய செவ்வரி ஓடிய கண்ணாய் முத்து நிறந்த வெண்பல்லாய் முருகம்பி மேன் நிறத்தாலே தக்கோலத்திலே எக்கால் உனைத்துலும் எழுத்தரு புத்தி உணைப்போய் ஆக்க எம்பெறமாட்டே சரஸ்வதி பூஜை பண்ணி பாலோடு பழத்தை நிரப்பி நங்காய் நங்காய் நமோஸ்து ஞான கொழுந்தைய நமோஸ்து கல்வி கரசிய நமோஸ்து கணக்கரிய தேவியை நமோஸ்து அஷ்டலட்சுமியும் ஒன்று சேர இஷ்டமித்திரர்கள் இறங்கி இணை இணைந்து சேர ஈடில்லா செல்வங்கள் ஈரெட்டும் எங்கள் இல்லை வந்து சேரட்டும் அஷ்டலட்சுமி என்பது எட்டை குறிக்கும் ஓம் நமோ நாராயணா என்பது எட்டெழுத்து மந்திரம் செடியாக வல்வினைகளை தீர்க்கும் திருமாலை நெடியானே வேங்கடவா நின் கோயில் வாசல் அடியாரும் மாணவர அரம்பயரம் கிளந்தியங்கும் படியாய் கிடந்த பவளவாய் காண்பானே என்று சொல்வது யார் பாசுரங்களாகிய ஆழ்வார்களுடைய பாசுரங்களாகும் இப்படிப்பட்ட பாசுரங்களாலும் இறைவனுடைய அருளாலும் நவகிரகங்களாலும் திக் பாழர்களாலும் சனீஸ்வரனுடைய சனீஸ்வர நீலாதேவியே போற்றி ஈஸ்வரனின் தாசனையே போற்றி சூரியன் மைந்தனே போற்றி காலபைரவருடைய அருளாசி பெற்றவனே போற்றி பைரவரின் நேசனையே போற்றி அப்படிப்பட்ட அம்பாளுடைய நேசனையே போற்றி அப்படிப்பட்ட சிவன் அருள் கொண்ட அந்த சனீஸ்வரன் நீலாதேவியை வணங்கி சிவன் அம்பாள் பெருமாளுடைய ஆசியாக இருந்து கொண்டு இந்த வரப்போகு மீன சனிப்பயிற்சி பனிரெண்டு ராசிக்கும் எத்தகைய பலன்களை அவர் தரப்போகிறார் ஆண் பெண் இருபாளருக்கும் என்பதை பலன்களோடும் பரிகாரங்களோடும் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம் ராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த சனிப்பயிற்சி என்னவாக இருக்கும் என்பதை பார்ப்போம் ஆகா பொங்கு சனி யோகத்தில் உங்கள் ராசிக்கு சனீஸ்வரர் பயிற்சி ஆகிறார் ஏற்கனவே ஏழறிச்சனில் இருந்து வந்தீங்க பாத சனியாக இருந்தீங்க இப்போ உங்களை விட்டு வெளியேறி ராசிநாதன் சனீஸ்வரர் மூணிலே சஞ்சரிக்கிறார் இந்த மூணாமிடம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும் உங்களுடைய முயற்சி வெற்றி காரியம் அணுகுமுறை கம்யூனிகேஷன் அனைத்துமே நன்மையாக இருக்கும் ஆக மூணாமிட சனீஸ்வரரால் பொங்கு சனியாக மாறி எலச்சியில் இதற்கு முன் இருந்து வந்த எந்த இடையூறுகளையும் இப்போது சமாளித்து உங்கள் எதிர்காலத்துக்கான நல்ல வழிமுறைகளை இப்போது வகுத்து கொண்டு செயல்பட போகிறீர்கள் பணம் இயற்கையிலேயே தனாதிபதி இவர் மூணாவது பார்வை பூர்வமுன்னி யோகஸ்தானத்திற்கு அமைவதால் நெருக்கடியான கடன்களை பைசல் பண்ணுவீர்கள் சிறிய முதலீடுகள் பெரிய முதலீடுகளாகும் சொந்த முயற்சியில் பெருமளம் சம்பாதிப்பீர்கள் சொத்துக்கள் வாங்குவீர்கள் வாகன வசதிகள் உண்டு சிலருக்கு நல்ல வரன்களும் வரவுகளும் வரும் உங்கள் எழுத்து பேச்சு அணுகுமுறை நுட்ப வேலைகள் திறமைகள் எல்லாம் மிகவும் திரவிய லாபங்களே உங்கள் ஜாதகத்தில் கன்னி கும்ப மகாலட்சுமி வீடாகவோ அல்லது இதில் நாலு பிரஸ்தாரப்பட இருபத்தி சர்வாசப்பறங்கள் இருந்தால் எதிர்பார்க்காத அளவில் பெரிய அளவில் பணங்கள் வந் சொத்துக்கள் வந்து சேரும் விட்டுப்போனையில் கிடைக்கும் பாரின் மூலமாக டாலர்கள் பங்கு சந்தையால் ஆதாயங்கள் ஸ்பெக்குலேஷன் மூலமாக அதிர்ஷ்டங்கள் பெண்வெளி சொத்துக்கள் இப்படி ஏதேனும் ஒரு வகையில் பணம் பொருளாக அதிக வாய்ப்பு இருக்குது உங்கள் தேவைகளை சரியாக பூர்த்தி செய்து கொள்வீர்கள் குடும்பம் இதில் எந்த ஒரு நிலைகளையும் அவர்கள் விருப்பத்தோடு தான் நீங்கள் செயல்படுவீர்கள் பெண்களை இணைத்து செய்த ஆண்களுடைய முதலீடு ஆண்களை இணைத்து செய்யும் பெண்களை கூட்டான தொழில் மற்றும் சொத்துக்கள் வாகனங்கள் விருப்பப்பட்டவைகள் விலை உயர்ந்த பொருட்கள் ஆடை அணிகலன்கள் ஆபரணங்கள் அனைத்தும் மிகவும் சிறப்பாக அமையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய சுபகாரியங்கள் ஜாம் ஜாம் என்று நடைபெறும் பேரன் பேட்டிகளுக்கு என்னும் அவருடைய எதிர்காலத்திற்கென்றும் வாரிசுகளுக்கு என்னும் வளமான ஒரு வாழ்க்கையை வகுத்து தந்து பெருமைக்குரியவராக இருப்பீர்கள் உங்கள் இல்லத்தில் வரக்கூடிய இனபந்துக்களும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பார்கள் மாணவர்கள் மாணவர்களுக்கு ஆரம்ப கல்வி அல்லது உயர்கல்வி எதுவாக இருந்தாலும் பகுதி நேர படிப்பாக இருந்தாலும் விட்டுப்போன படிப்பை மீண்டும் எடுத்து படித்து வெற்றி வாகை சூடுவீர்கள் சில பாரின் சென்றும் படிக்கக்கூடும் நீங்கள் நினைத்த துறையில் படிச்சு அதன் மூலமா ஒரு சாதனை செய்ய சரித்திர சான்றாக இந்த சனிப்பயிற்சி அமைந்துள்ளது அது மட்டுமல்ல விளையாட்டு வினாடி வினா சமூக சேவை இப்படியெல்லாம் கூட உங்கள் பெயர் விளம்பரமாகும் சில அரசு ரீதியான உரிமைகளையும் பெறுவீர்கள் சில அயல்நாடு நாடு சென்றுதான் விரும்பிய பாடத்தை படிக்கவும் அதற்கான சந்தர்ப்பமும் எந்த வகையிலும் கைகூடும் தொழில் சனீஸ்வரர் அவருக்குரிய ஸ்தானமான மூன்றில் சஞ்சரிப்பதால் தொழில் உங்களுக்கு ஒரு முக்கியமான அம்சங்கள் காத்திருக்கிறது வேலையில் இருப்பவர்களோடு விடுபட்டு சுயமாக தொழில் செய்ய அதிக வாய்ப்புகள் இருக்குது அந்த வேலையே கூட ஒரு பிரைவேட் நிறுவனங்களாக இருந்தால் கூட அதில் ஸ்திரமான பணிகள் அரசாந்த வகையான பெரிய அதிகாரிகள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ப்ரமோஷன்கள் இப்படியெல்லாம் உங்கள் தொழிலில் நீங்கள் சில நல்ல வாய்ப்புகளையும் வருவாய்களையும் நல்ல சந்தர்ப்பத்தையும் ஆட்கள் பலத்தையும் அரசியல் தொடர்பும் கண்டிப்பாக உங்களுக்கு அமைந்திடக்கூடும் அது மட்டுமல்ல இந்த தொழிலை நீங்கள் எடுத்து செய்ய எதுவுமே வீண் போகாது ஒரு பெரும்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் ஆக பதவி உயர்வுகள் தரப்படக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய இருக்கின்றன பணியாட்களால் கூட ஏதேனும் சங்கம் பொறுப்புகள் முக்கிய விஷயங்களால் கூட நீங்கள் யார் என்று பரபரப்பாக பேசப்படுவீர்கள் தொழிலில் நல்ல ஒரு பணப்புழக்கமும் பல வகையில் வருமானங்களும் ஏற்படக்கூடும் எந்த வகையில் பார்த்தாலும் விவசாயிகளுக்கு நஞ்சை உஞ்சை மற்றும் தானியங்கள் கால்நடைகள் இதனால் நல்ல ஆதாயம் இருக்கிறது உங்கள் சொத்துக்களை கூட லீசிங் என்ற மேலிருந்து மீட்டி தனது சொத்தாக கொண்டு அதில் நன்கு பரிணமிப்பீர்கள் பணம் பெருட்டுவீர்கள் அதில் பல மகசூல்களை கண்டு வெற்றி காண்பீர்கள் கலைஞர்களுக்கு சிறிய சந்தர்ப்பம் எல்லாம் பெரிய பேனர்களாக மாறி இப்போது பெரிய அளவில் யாரென்று பேசப்படக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள் அது மட்டுமல்ல உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாம் நீங்கி அதிலிருந்து தப்பித்து கொண்டு தனக்குன்னு ஒரு கௌரவத்தை தேடிக்கொள்வீர்கள் கொள்வீர்கள் அரசியல் இருப்பவர்கள் அதிமுக்கிய பதவிகள் உங்களுக்கு தரப்படுகின்றன பிராமிகளால் பயனடைவீர்கள் லஞ்ச லாவணிகள் சட்டம் அதில் இருக்கக்கூடிய விரோதங்கள் அரசு அதிகாரங்கள் மற்றும் இவையெல்லாம் உங்களுக்கு அணுகுமுறையாக மாறி அவைகளெல்லாம் ஆதாயத்தையும் செல்வாக்கையும் விஐப்பிகளுடைய தொடர்பையும் வெற்றியையும் வாய்ப்பையும் உண்டாக்கி தருகின்றன எண்கணிதத்தில் சனீஸ்வரருடைய நிலை உங்களுடைய பிறப்பு தேதி விதி எண்கள் மற்றும் உங்கள் பெயர் அமைப்பு ஸ்தாபனம் ஒப்பந்தம் இலக்கம் முக்கிய ஆவணங்கள் அனைத்துமே பதினாலு பதினைந்து இருபது முப்பத்தஞ்சு தொண்ணூத்தெட்டு இந்த எண்கள் இணைந்து வரக்கூடிய அமைப்பும் அத்துடன் எஃபிவிஹெச்இ இந்த எழுத்துக்களை முதலாக இணைந்து வரக்கூடிய எதுவும் இந்த பயிற்சியில் உங்களுக்கு சிறப்பான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடும் வாஸ்துவில் சனிப்பயிற்சி பலன்கள் மேற்கு வடக்கு தென்கிழக்கு இந்த மூன்று இருக்கக்கூடிய வீடு வியாபார ஸ்தலங்கள் தொழில்நிலைகள் இதனுடைய முயற்சிகள் பயணங்கள் யாவுமே உங்களுக்கு திரவிய லாபத்தை சீக்கிரம் உண்டு பண்ணும் கவனக்குறிப்பின் கடவுள் உங்களுக்கு இந்த பொங்கு சனியாக இருப்பதால் பெரிய பாதிப்புகள் இல்லை இருந்தாலும் கூட சனிஸ்வர வக்ரமாகின்ற பொழுது ஏதேனும் சில தடைகளையும் பாதிப்புகளையும் பணவிரயத்தையும் உங்களுக்கு சரீர பிரச்சனையும் உண்டாக்கலாம் அப்போது என்ன பரிகாரம் சுமங்கலிகளுக்கு அல்லது திருமணம் ஆகாதவர்களுக்கு ஏழை எளியவர்களுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்வது வெண்மை கழுப்பு நிற பொருட்களை தானம் செய்வது பசுவுக்கு உணவு தருவது கருடன் படமோ அல்லது விஷ்ணு லட்சுமி ஸ்தோத்திரங்களோ அல்லது சிவசக்தி ஸ்தோத்திரங்களோ இத்தகைய படம் பாராயணம் புத்தகங்களை பிரிண்ட் செய்து கொடுப்பதோ பிறருக்கு கொடுப்பது நன்மை இருமுகம் அல்லது ஆறுமுகம் கொண்ட ருத்ராட்சங்களை அணிவது உங்களுக்கு உகந்த ஒன்றாக இருக்கும் சுக்கர விரதம் மகாலட்சுமி பூஜைகள் சுப வைபவங்கள் பூஜைகள் பிரதோஷ விரதங்கள் மற்றும் வலதுறையில் வரக்கூடிய பைரவருடைய வழிபாடுகள் காளி உபாசனை சக்தி உபாசனை இவைகள் உங்களுக்கு இந்த சனிப்பயிற்சி இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி தரும் அதுபோக மகாலட்சுமியினுடைய எந்திரம் அல்லது அம்மன் மூலிகை வைத்து பூஜிப்பது மும்மூர்த்திகள் ஸ்தலமான திருச்சியில் இருக்கக்கூடிய உத்தமர் கோவில் சென்று வழிபடுவது விராமையில் இருக்கக்கூடிய முருகனையும் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மணக்குள விநாயகரையும் மயிலில் இருக்கக்கூடிய கற்பகாம்பாலையும் மேற்கு பார்த்த கபாலீஸ்வரையும் அதிகமான் கோட்டையில் உள்ள கால பைரவரையும் தனி கால பைரவரையும் நீங்கள் சென்று வழிபட்டு வந்தால் இந்த பொங்கு சனி இன்னும் உங்களுக்கு சனி அருளால் சிறப்பாக அருளும் என்று கூறி கூறிக்கொள்கிறேன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்